வணக்கம் and welcome to Filmy Decoder. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் டைரக்டர் வினித் சீனிவாசன் டைரக்ஷனில் ஒரு மலையாள படமாக ரிலீஸ் ஆகியிருக்கிற varshangalkkushesham படம் எப்படி இருக்குது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த படத்தோட கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சினிமாவில் பெருசாக எதையாவது சாதிக்கணும் அப்படின்னு நினச்சி கேரளாவில் இருந்து கிளம்பி ரெண்டு இளைஞர்கள் சென்னைக்கு வராங்க. இதில் ஒருத்தருக்கு டைரக்டர் ஆகணும்னு ஆசை அண்ட் இன்னொருத்தருக்கு மியூசிக் டைரக்டர் ஆகணும்னு ஆசை. ஸோ இதுக்கப்புறமா அவங்களோட வாழ்க்கையில் என்னதான் நடந்துச்சு, அவங்க நினச்ச மாதிரியே மியூசிக் டைரக்டராகவோ இல்லை டைரக்டராகவோ ஆனாங்களா இல்லையா அப்படின்றது தான் இந்த படத்தோட ஒன்லைன் ஸ்டோரி. ஆக்சுவலாக பார்த்தோம்னா இந்த படத்தோட ஸ்டோரி கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது காலகட்டங்களில் நடக்கிற மாதிரி தான் இந்த படத்தோட கதையை அவங்க டிசைன் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அதுக்காக அவங்க ஒரு செட் ஒர்க் போட்டிருக்காங்க. அந்த செட் ஒர்க் பார்க்கும்போது ஒரிஜினலாகவே செவன்ட்டீஸ் அண்ட் எயிட்டிஸில் நம்ம போய் வாழ்ந்த மாதிரி ஒரு ஃபீல் நம்மளுக்கு கிடைக்கும். அண்ட் இந்த படத்தோட டேரக்டர் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் மலையாளத்தில் ஹிருதயம் அப்படின்ற ஒரு லவ் ஸ்டோரி எடுத்திருப்பாரு. ஸோ அந்த படம் ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் படமாக இருந்துச்சு. எல்லாருக்குமே அந்த படம் பிடிச்சிருந்துச்சு. ஸோ அந்த படத்தை நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. ஸோ இப்போ மறுபடியும் அதே ஃபீல்டில் ஆடியன்ஸுக்கு பிடிக்கிற மாதிரி அகைன் ஒரு பிளாக் பஸ்டர் படத்தை கொடுத்துருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு படம் நல்லாவே இருக்குது, ரொம்பவும் யதார்த்தமாக இருக்குது. ஸோ அதுதான் ரொம்பவும் முக்கியம். ஸோ இப்போ இருக்கிற ஆடியன்ஸுக்கு இந்த மாதிரி படங்கள் தான் ரொம்பவுமே பிடிக்குது. அண்ட் அந்த ஹிருதயம் படத்தில் நடித்த பிரணவ் தான் இந்த படத்துலையுமே ஹீரோவாக நடிச்சிருக்காரு. அண்ட் இவர் மட்டும் இல்லை, இன்னொரு ஹீரோ இந்த படத்தில் இருக்காரு. அண்ட் அந்த ஹீரோ வேற யாருமே இல்லைங்க, இந்த படத்தை எடுத்த டைரக்டர் வினீத் ஸ்ரீனிவாசனோட தம்பி தியான் ஸ்ரீனிவாசன் தான். அண்ட் இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரோட எமோஷனல் சீன்ஸாக இருக்கட்டும், அண்ட் அதே மாதிரி இவங்க ஃப்ரெண்ட்ஸ் ஆனதுக்கு அப்புறமா இவங்க ரெண்டு பேருக்குள்ள நடக்கிற அந்த கான்வர்சேஷன் சீன்ஸாக இருக்கட்டும், எல்லாமே சூப்பராக ஒர்க் அவுட் ஆயிருக்கு. ஸோ இவங்களோட எக்ஸ்பிரஷன் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, பார்க்கறதுக்கு அவ்வளவு நீட்டாக இருந்துச்சு. அண்ட் இவங்களை தவிர பார்த்தோம்னா இந்த படத்தில் நிறைய ஆக்டர்ஸ் நடிச்சிருக்காங்க. அதுலேயும் முக்கியமாக ஆக்டர் நிவின் பாலியும் கல்யாணியும் இந்த படத்தில் ஒரு முக்கியமான ரோலில் நடிச்சிருக்காங்க. அண்ட் இவங்க ரெண்டு பேருமே இந்த படத்தோட கதைக்குள்ளே வந்ததுக்கு அப்புறமா இந்த படத்தோட கதையில சில சேஞ்சஸ்லாம் நடக்கும். ஸோ அந்த சீன்ஸ் எல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்பவுமே சூப்பராக இருந்துச்சு. ஸோ ஓவராலாக பார்க்கும்போது எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரியான ஒரு படமாக தான் இந்த படத்தை எடுத்திருக்காங்க. கண்டிப்பாக அந்த படம் உங்களுக்கு பிடிக்கும். ஸோ ஏற்கனவே இந்த படத்தை பார்த்தவங்க உங்களுக்கு இந்த படம் பிடிச்சிருக்கா இல்லையா அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஸோ பார்க்காதவங்க கண்டிப்பாக போய் பாருங்கள், டைம் கிடைக்கும் போது பாருங்கள். நம்மளோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம்.